போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய்ந்து விதிமுறைகளை முன்வைக்கும் சிறப்பு குழு முன்னிலையில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று முன்னிலையாக உள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவிக்கான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் முறைகேடாக செயற்பட்டதாகவும் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக உயர் நீதிமன்ற நீதி அரசர் பி பி சூரசேன தலைமையிலான மூவரடங்கிய சிறப்பு குழு பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் 5 முறை கூடி ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு அமைய சிறப்பு விசாரணை குழுவில் முன்னிலையாகுமாறு சேவையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு கடந்த வாரம் அறிவித்தல் விடுக்கப்பட்டது. இதற்கமைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று பிற்பகல் 2 மணிக்கு குழுவில் முன்னிலையாக உள்ளார். இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் சட்டமா அதிபரால் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் போலீஸ் சேவையின் உயர் அதிகாரிகளும் குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்க பதில் போலீஸ் மா அதிபரால் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.